ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் இரவு ஏழு மணிக்கு காத்து வாக்குல ரெண்டு காதல் நம்ம கலைஞர் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.
நீங்க இந்த பிள்ளைங்களுக்கு முன்னாடி இவ்வளோ விஷயம் சொல்றீங்களே, அந்த பிள்ளைங்களை
அந்த பிள்ளைங்க தான் எனக்கே சொல்லிச்சு. எனக்கு முன்னாடியே பசங்களுக்கு தெரியும், அது பெரியவங்களுக்கு கிளியராக தெரியும். மேடம் இந்த ஃபோனை வாங்கும்போது நல்லா தான் மேடம் பேசினா என்கிட்ட. பி டாலர் போட்டிருக்கா கழுத்தில், பி இன்சியல் டாலர் போட்டிருக்கா, பாண்டியனில் என் பேர் பி முதல்ல எழுத்து பி வரும்ல, சரி நம்ம பொண்ணு நம்ம மேலே பாசமாக தான் இருக்கா, ஏதோ ஒரு இதில் இருக்கான்ற நல்லா தான் பேசினான். இந்த ஃபோனை எடுத்துகிட்டு வந்தோடனே தான் எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சுது.
அதுக்குள்ள என்ன இருந்தது?
ஜிபேயில் அந்த காசு அனுப்புனது.
காசு இல்லாம வேற என்ன இருந்தது?
ஃபோட்டோ இருந்துச்சு அவங்க.
ஆ அதுக்கப்புறம் அந்த க ஃபோட்டோவை வச்சு நான் கேட்டேன் யாருன்ட்டு. யாருன்னு தெரியாது. ஒரு வாட்டி தெரியாமல் மெசேஜ் காசு அனுப்பலாம். நான் இதில் இப்போ மூணு வாட்டி அனுப்பியிருக்கா ஐநூறுரூவா ஐநூறுரூவா. இவன் ஒரு வாட்டி அனுப்பியிருக்கான் ஐநூறுரூவா. இவன் திருப்பி நூறுரூவா அனுப்பியிருக்கா. நான் அதுக்கப்புறம் தான் அவன் ஒம்பதாயிரரூவா அனுப்பியிருக்கான். இவன் திருப்பி அந்த ஒம்பதாயிரம் ரிட்டர்ன் பண்ணுறா ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு.
ஏன் காசை கடன் வாங்கி கூட திருப்பி கொடுத்துருக்கலாம்.
யார் மேடம் அவன் கடன் கொடுக்குறதுக்கு?
பெங்களூர்லேருந்து நம்ம இங்கே வந்து கடன்.
பெங்களூர்ல நம்மளுக்கு யார் மேடம்? ஆனால் சேட்டிங்கில் அவனை ஏற்கனவே பார்த்ததோடு தான் எனக்கு இவ்வளோ எவ்வளோ பேருக்கு சேட்டிங் பண்ணியிருக்கா.
சரி, அதுக்கப்புறம் எப்போ எப்போ சண்டே ஆச்சு?
சண்டையே ஆகலை. அதுக்கப்புறம் மறாவது அவங்க அம்மாவுக்கு உடனே நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் இந்த மேட்ரை, இந்த மாதிரி பண்ணியிருக்கா அவன் பொண்ணு. அதுக்கு முன்னாடியே பசங்க வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கு. இந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கு, அம்மா இந்த மாதிரிலாம் சேட்டிங் பண்ணுது, I love you மாமா அப்படின்லாம் சேட்டிங் பண்ணுது, பக்கத்தில் பக்கத்தில் குழந்தை படுக்குதுல தெரியும்ல, படி படி என்ன மாதிரி படிக்க தெரியாதுன்னா முட்டாளாக இருந்திருப்பேன், அது படிக்க தெரியும். அவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லாத யாருக்கிட்டையுமே, நம்மளே கண்டுபிடிக்கலாம். அதுக்குள்ள நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அவங்க அம்மா கிட்ட இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான்ட்டு.
அப்புறம் சண்டை போட்டீங்க,
நான் அடிச்சுட்டு இந்த ஃபோ ஒரு அடி அடிச்சுட்டு இந்த ஃபோனை வாங்கிட்டு வந்தேன். நான் கேள்வி கேட்க அந்த ரெக்கார்டிங் இருக்குது. ஆ என்ன அவளை ஒரு அடி அடிச்சுட்டு இந்த ஃபோனை வாங்கிட்டு வந்தேன் பாரு, நான் வாடா போடான்னு கூப்பிட்டு சட்டை வலிச்சா பாரு, யாரை வாடா போடான்னு இன்னும் தெருவில் போகிறவனை கூப்பிட்ற மாதிரி கூப்பிடணும், ஒரு அடி அடிச்சுட்டு இந்த ஃபோனை வாங்கிட்டு வந்தேன் பாரு. அது அவங்க அம்மா என்ன கேள்வி கேட்குறாங்க, இவ்வளோ இவ்வளோ பண்ணியிருக்கா, அதை பற்றி ஒரு வாரத்தோட பேசலை,
அவ்வளோதான், வேற எதுவும் நடக்கலை.
வேறு எதுவுமே நடக்கலை. அதோட நானும் அம்மா வீட்டில் அப்படியே இருந்தேன். திருப்பி நான் ரெண்டு மூணு வாட்டி பேசணும்னு ட்ரை பண்ணேன், அவள் பேச தயாராக இல்லை.
அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கா இப்போ.
அவங்க அம்மா வீட்டில் தனியாக இருக்கா.
நான் இவங்க இருந்த வீட்டில்,
நாங்கள் இருந்தோம்ல, இப்போ அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வாடகைக்கு போனோம்ல, அந்த வீட்டில் தான் இருக்கா.
இந்த வீட்டில் தான் இருக்கிறேன்.
எனக்கு மனசுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு இந்த வயசுல இந்த பசங்க இங்கே உட்கார்ந்து இந்த விஷயங்கள்லாம் பேசுறது தர்ம சங்கடமா இருக்கு எனக்கு. இந்த வயசுல பசங்களை பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்கள், ஒரு அட்ராக்ஷன், ஒரு லவ் எப்போ வேணா யாருக்கு வேணா வரலாம்.